குறியீடு எந்தெந்த இடத்தில் இருந்தால் ஸ்டார் போன்ற வடிவில் இருக்கும் இந்த நட்சத்திர குறியீடு கோடீஸ்வர யோகத்தை அல்லது துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேடுகள் மற்றும் ரேகைகளில் எந்த இடத்தில் இருந்தால் எவ்வாறான பலன்கள் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கையிலுள்ள மேடுகள் மற்றும் ரேகைகள் நட்சத்திர குறியீடு எந்தெந்த இடத்தில் இருந்தால் எப்படியான பலன் என்பதை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன் இந்த மூன்று சிறு கோடுகளை ஒரு ஒற்று புள்ளியிலிருந்து மூன்று கோடுகள் அல்லது மூன்றை விட சிறு கோடுகள் தோன்றுவதுதான் நட்சத்திர குறியீடு, நட்சத்திர குறி ஆகும் உங்கள் கையில் இருக்கும். அது ஒரே அளவான சம கோடுகளால் அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு கோடு நீண்டு காணப்பட்டால் அது நட்சத்திர குறியீடாக கருதப்படாது. ஆகவே இந்த ஸ்டார் என்று ஒரு ஆள் மெசேஜ் போட்டிருந்தார், சூரிய மேட்டில் ஸ்டார் இருந்தால் இவ்வாறான பலன் என்று. அதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம். மேடுகளில் நட்சத்திர குறியீடு இருந்தால் என்ன பலன் என்று பார்த்துட்டு அங்காள ரேகைகளில் பற்றி பார்ப்போம். வீடியோ தொடர்ந்து பார்க்கறது முன் வரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் பட்டங்களை கிளிக் பண்ணுங்கள். இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனலில் போட போட அனைத்து வீடியோவும் பார்க்குறோண்டா Subscribe பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கில் ஓல் பட்டங்களை கிளிக் பண்ணா நான் போட போட அனைத்து வீடியோ உங்களின் லிங்குகள் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் பிளேலிஸ்டில் அனைத்து வீடியோவும் கிரியேட் பண்ணிக்கிறேன், நீங்கள் போய் பார்க்கலாம். இதை கூகுள்லேயோ யூடியூப்லேயோ சர்ச் வாரில் அடித்து கமெண்ட் பண்ணிட்டு இது சம்மந்தமாக அது சம்மந்தமாக அறிந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் சொல்லலாம், பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் நன்மை தீமைகள், கோடீஸ்வர யோகங்கள், பணம், பொருள், தொழில், குடும்பம், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, சகல குழந்தை பக்கம் சகலவற்றை பற்றி சொல்லலாம். அதை போல் கைரேகை வைத்தே நான் சொல்லி போட்டுக்கிறேன். வீடியோவை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அது மூலம் உங்களின் பேச்சு பலன்கள், சனி குரு ராகு கேது பேச்சு பலன்கள் மற்றும் புத்தாண்டு பலன், 6 வருட புத்தாண்டு பலன் கூட 2030 35 வரைக்குமான பலன்கள் கூட, சனி பேச்சு பலன் 32ஆம் ஆண்டு வரைக்குமான ஏழரை சனி நடக்கிற ஆட்களுக்கான பலன்கள் கூட நான் போட்டிருக்கிறேன். மாத ராசி பலன் மே மாதம் வரைக்கும் போட்டுட்டேன். அது மட்டும் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் கட்டாயமாக பார்க்கணும். உங்களுக்கு திசை மற்றும் திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமா இல்லையான்றதை அறிந்து கொள்றதுக்கு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா உதவும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் கூற வேண்டிய 2-3 வரை மந்திரமும் அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன். 27 நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணுமென்று நீங்கள் நினைத்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் தேடி தெரிய தேவையில்லை. நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா அதில் பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்தெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆகவே பார்த்துக்கொள்ளுங்கள். நீங்கள் கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்திலே சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்கள் ஜாதகத்தில் நடக்கும் திசை பலன்கள், அந்த திசை உங்களுக்கு எந்தெந்த திசை யோகம் எந்தெந்த திசை யோகம் இல்லை என்பதெல்லாம், திசை இருக்கும் வீட்டது எப்படி இருக்கணும் என்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் போய் பாருங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்கள், வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். இது நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பற்றி. நட்சத்திரத்தினால் நட்சத்திரம் உங்களுக்கு எந்தெந்த இடத்தில் இருந்தால் உங்களுக்கு யோகம், எந்தெந்த இடத்தில் இருந்தால் பிரச்சினை, துரதிர்ஷ்டம் என்பதை, கோடீஸ்வர யோகம் துரதிர்ஷ்டமா என்பதை பற்றி பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். குறுமேட்டில் நட்சத்திர குறியீடு இருந்தால் தலைமை பண்பு, புகழ், மரியாதை மற்றும் அதிர்ஷ்டம் உண்டாகும். செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு ஏற்படும். குறுமேட்டில் எந்த வெட்டுக்கோடுகளோ புள்ளிகளோ எதுவும் இல்லாமல் நட்சத்திரம் கோடு தெளிவாக இவ்வாறாக காணப்படும். நட்சத்திரம் வடிவிலோ இல்லாட்டி நான் சொன்னவளோ ஒற்று புள்ளியிலிருந்து சிறு கோடுகள் சமனாக 3 அல்லது 3க்கு மேற்பட்ட கோடுகள் ஆரம்பித்து காணப்படுவது நட்சத்திர என்று சொல்லலாம். இவ்வாறான கோடுகளாக காணப்படணும், இல்லாட்டி நட்சத்திரம் போல அமைந்திருக்கணும். இந்த குறியீடு இருந்தால் குறுமேட்டில் வேறு புள்ளிகள், கருப்பு புள்ளிகளோ வேறு கோடுகள், வேறு ஆடம்பரமான வெட்டுக்கோடுகளோ இல்லாமல் தெளிவான நிலையில் காணப்பட்டால் இந்த பண்புகள் காணப்படும். தலைமை பண்பு, அதிர்ஷ்டம், மரியாதை, கோடீஸ்வர யோகத்தை, குபேர யோகத்தை கொடுக்கக்கூடியதாக காணப்படும். செல்வம், செல்வாக்கு மிக்க நபர்களுடன் மற்றும் செல்வத்தை ஈர்க்கத்தன்மையுடையதாகவும் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து அடையக்கூடியவர்களாகவும் காணப்படுவார்கள். இவர்களின் வயதில் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இவர்கள் வயது ஏற ஏற நல்ல நிலைக்கு வந்து கோடீஸ்வர பண யோகம், பண ஈர்ப்பு தன்மை உடையதாக காணப்படும். அடுத்தது சூரியமேடு. இதை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், முன்னுக்கு மெசேஜும் காட்டியிருந்தேன், ஒரு ஆள் கேட்டிருக்கிறேன். இந்த சூரிய மேட்டை பற்றி சொல்ல போகிறேன், வடிவ கேட்டுக்கொள்ளுங்கள். சூரிய மேட்டில் நட்சத்திர குறியீடு இருந்தால் எவ்வாறான பலன் என்பதை பார்க்கலாம். அபாரமான செல்வம். அதனால் சூரிய மேட்டில் நட்சத்திர குறியீடு நான் சொன்ன போல இருக்கணும். அதாவது ஒற்று புள்ளியிலிருந்து 3 சிறுகோடு அல்லது 3க்கு மேற்பட்ட சிறுகோடுகள் சமனாக இருக்க வேண்டும். பெரிய ஒரு நீட்டு கோடும் மற்ற 3 சிறுகோடும் இருந்தால் அது நட்சத்திர குறியீடு இல்லை. என்றால் ஏற்கனவே சூரிய மேட்டில் சூரிய ரேகை நீண்டு காணப்படும். அந்த சூரிய ரேகையில் எக்ஸ் குறியீடுகளும் காணப்படும். ஆகவே அது நட்சத்திர குறியீடா இல்லையா என்பதை வடிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சூரியமேடு அபாரமான செல்வம். சூரியமேட்டில் எந்த வெட்டு புள்ளிகளும் இல்லாமல் தெளிவான முறையில் நட்சத்திர குறியீடு அமைந்திருந்தால் அபாரமான செல்வம், அபார விதமான கோடீஸ்வர யோகம், குபேர யோகத்தை தரக்கூடிய செல்வங்களும் புகழ் மற்றும் அங்கீகாரமும் கிடைக்கும். கலை, இலக்கியம் போன்ற துறைகளில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். பொதுமக்கள் மத்தியில் நல்ல பெயர் கிடைக்கும் இந்த சூரிய மேட்டில் நட்சத்திர குறியீடு இருந்தால். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். சூரிய மேட்டு நட்சத்திர குறியீடு மட்டும்தான் இங்கே வந்து நின்றுட்டு ஒவ்வொரு மேட்டில் நட்சத்திர குறியீடு கேட்டுட்டு போயிடாங்க. இந்த வீடியோ முடிவில் முக்கியமான ஒன்று சொல்ல போறேன். ஆகவே முழுமையாக பாருங்கள்.
என்ற இதோட தொடர்புடையது. ஆகவே முடிவு வரைக்கும் கேளுங்கள். பொதுமக்கள் மத்தியில் சூரிய மேட்டு நட்சத்திர குறியீடு இருந்தால் பொதுமக்கள் மத்தியில் நல்ல பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். சூரிய மேட்டில் நட்சத்திர குறியீடு இருந்தால் குபேர யோகத்தை கூட கொடுக்கும். சிறு வயதில் சிறு சிறு சிரமங்கள் ஏற்பட்டாலும் போக போகவே வாழ்க்கையில் முன்னேறி குபேர யோகத்தை அடையக்கூடியவர்கள் இந்த சூரிய மேட்டில் தெளிவான நட்சத்திர குறியீடு இருந்தால். அடுத்தது புதன் மேடு. புதன் மேடை பார்த்தால் சிறந்த பேச்சாற்றல் மற்றும் வியாபார திறமை உண்டாகும். வணிகம், தகவல் தொடர்பு மற்றும் புதன்மேடு என்பது சின்னி விரலுக்கு கீழே காணப்படும். இந்த இடத்தில் காணப்படுகிற நட்சத்திர குறியீடு இருந்தால், புதன்மேட்டின் நட்சத்திர குறியீடு இருந்தால் சிறந்த பேச்சாற்றல், கல்விமானாகும், சிறப்பான கல்விமானாகும். அதாவது எந்த இடத்தில் நட்சத்திர குறியீடு இருந்தாலும் அறம்புறமான வெட்டுக்கோடுகளோ புள்ளிகளோ எல்லாரும் தெளிவற்ற நிலையிலோ காணப்பட்டால் அது பலனை தராது, விபரீதமான பிரச்சனைகளை தரக்கூடிய பலனாக அமையும். ஆகவே புதன் மேட்டில் தெளிவான நிலையில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் பேச்சாற்றல் மற்றும் வியாபார திறமை உண்டாகும். இவர் ஒரு வியாபாரத்தையோ தொழிலையோ ஆரம்பித்தால் இவர் வாழ்க்கையில் முன்னேறி நல்ல நிலைக்கு தொழிலதிபராகக்கூடிய நிலைமை காணப்படும். ஒரு படிப்பு எடுத்தார் அந்த படிப்புல மென்மேலும் முன்னேறி செல்வர். இந்த புதன் மேட்டில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் வணிகம், தகவல் தொடர்பு மற்றும் அறிவியல் துறைகளில் வெற்றி கிடைக்கும். அறிவியல் மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான கல்விகளில் கற்க விட்டு பாருங்க, இந்த புள்ள மேல மேல வந்து நல்ல ஒரு பேராசிரியராக கூட வரக்கூடிய தன்மை இருக்கும். இந்த புதன் மேட்டில் நட்சத்திர குறியீடு இருந்தால் நல்ல பேச்சு திறன், பேச்சாற்றல் உடையவராகவும் மற்றவர்களை எளிதில் கவர்ந்திழுக்கும் வசீகரமான தோற்றம் இருக்கும். இந்த புதன் மேட்டில் நட்சத்திர குறியீடு இருந்தால் அறிவாற்றல் மற்றும் புத்திசாலித்தனம் வெளிப்படும். சனிமேட்டில் நட்சத்திர குறியீடு இருந்தால், சனிமேடு என்றால் நடுவில் இருக்கிற விரல், அந்த நடுவில் இருக்கிற விரலுக்கு கீழே இருக்கிற மேடு, இந்த இடத்துல நட்சத்திர குறியீடு இருந்தால் கட்டாயமாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். சனிமேட்டுல நட்சத்திர குறியீடு இருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கோடீஸ்வர யோகம், குபேர யோகம், பணத்தை இருக்கக்கூடியது, சகலகலா யோகம், இந்த தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லா சந்தோஷத்தையும் தரக்கூடியதும் நட்சத்திர குறியீடு என்று சொல்லிட முடியாது. சில சில பிரச்சனைகளை சில இடங்கள்ல இருந்தால் துரதிர்ஷ்டங்கள், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், ஜெயிலுக்கு செல்லக்கூடிய நிலைமை போன்றவற்றையும் கொடுக்கக்கூடியதுதான் இந்த நட்சத்திர குறியீடு. ஆகவே நட்சத்திர குறியீடானது நடுவிரலான சனிமேட்டில் சனி விரலுக்கு கீழே சனிமேட்டில் இருந்தால், இந்த இடத்தில் சனி மேட்டில் நட்சத்திர குறியீடு இருந்தால், இந்த இடத்தில் இருந்தால் நட்சத்திரம் இருப்பது சில சமயங்களில் துரதிர்ஷ்டவசமாக கருதப்படும். சில சமயங்களில் கூடுதலாக சனிமேட்டு நட்சத்திர குறியீடு இருந்தால் நன்மை அல்ல. கடின உழைப்பு புறங்கும் தாமதமாக பலன்கள் கிடைக்கும். எவ்வளவுதான் கடினமாக உழைத்து கையில் காசு வந்துட்டு என்று சந்தோஷப்படும் போது காசு செலவாகிவிடும். விபத்துக்கள் அல்லது எதிர்பாராத துன்பங்கள் ஏற்படலாம். இவர்களுக்குத்தான் நான் சொல்லியிருக்கிறேன், சனிமேட்டு நட்சத்திர குறி இருந்தா என்ன நீங்கள் அப்பாடாண்ட ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டும் போது அடுத்த பிரச்சனை வந்து நிற்கும். முன்னுக்கு அவ்வாறான பிரச்சனை தான். இவர்கள் தீமையான பழக்கங்களுக்கு கூட கொண்டு சென்று விடும். தனிமை மற்றும் மனச்சோர்வு, தூக்குக்கு செல்லும், அதாவது மனம் அதாவது சோர்வடைந்து ஒரு தற்கொலை முயற்சியை கூட இந்த சனிமேட்டில் நட்சத்திர குறியீடு இருப்பவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். ஆனால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. முடிவில் ஒரு முக்கியமான ஒன்று சொல்ல போகிறேன். இதை மட்டும் வைத்து செய்ய முடியாது என்பதற்கு கடைசியாக நான் முடிவில் சொல்ல போறேன், இதுக்கான தீர்வும் சொல்ல போறேன். ஆகவே வீடியோவை முழுமையாக பார்க்கவும். தனிமை மற்றும் மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த சனி மேட்டு நட்சத்திர குறியீடு இருக்கக்கூடாது. அதற்கான பரிகாரங்களும் நான் சொல்லுவேன். ஆகவே முழுமையாக பாருங்கள். சரியா? அதே நேரம் நல்லதண்டிட்டு முடிவு வரைக்கும் பார்க்காம போய்விடார்கள். முடிவில் முக்கியமான ஒன்று சொல்ல போகிறேன். ஆகவே முடிவு வரைக்கும் பாருங்கள். லைக் வீடியோக்கு கொமான் இல்லை கொமான் மூலம் எழுதி கேட்கலாம். வேறு வேணாலும் மாதிரி அறிந்து கொள்ள வேண்டும்னா லைக் பண்ணுங்கள், கொமான் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள், பகிருங்கள். மற்றும் சப்ரிட் பட்டி வீடியோக்களை சோப்புகளை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்களை ஒல்வனுக்களை கிளிக் பண்ணுங்கள். எனது சப்ரிட்டர்ஸுக்கும் எனது வீடியோக்களை பகிர்வதற்கும் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உரித்தாகணும். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். நீங்கள் அடுத்தது அதாவது சனி மேட்டில் நட்சத்திர குறியீடு இருக்கவே கூடாது. இருப்பது துரதிர்ஷ்டமான இதாக கருதப்படுகின்றது. துரதிர்ஷ்டம் என்றே நான் சொல்லுவேன். பல பிரச்சனைகளையும் மனச்சஞ்சலங்களையும் மனச்சோர்வையும் மனக்கஷ்டத்தையும் வருத்தங்களையும் மற்றும் அப்படி கணக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பிரச்சனை வந்து கொண்டே சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கும். சரி, அடுத்தது உங்களுக்கான சனி மேட்டை பார்த்தாச்சு. அடுத்தது என்னத்தை பார்க்க போறோம்? சந்திர மேட்டில் பார்ப்போமா? பார்க்கறதுக்கு முன் நாங்கள் இதுவரைக்கும் இந்த vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல்ல உங்களுக்கான கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் போன்றவனவற்றை கோடீஸ்வர யோகம், துரதிர்ஷ்ட யோகம், துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவை போன்ற சகல ரேகைகள் குறியீடுகள் பற்றி ஏற்கனவே சொல்லி பயிற்சி வகுப்புகளிலிருந்து எல்லாம் சொல்லி போட்டுக்கிற வீடியோக்கள் இந்த பிளேலிஸ்டிற்கு போய் பார்க்கலாம். அடுத்தது சந்திரமேடு.
சந்திரமேட்டில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் வடிவாக சொல்றேன், வெட்டுக்கோடுகள், புள்ளிகள், குறுக்கு கோடுகள் இல்லாமல் சந்திரமேடானது உப்பி காணப்பல் தெளிவாக காணப்படும். அது எல்லா மேடும் அப்படித்தான் தெளிவாக காணப்பட்டால் கூடுதலான 100% பலன்களையும், தெளிவற்று உப்பி அதாவது குளம்போல காணப்பட்டால் குறைந்த ஒரு 50-60 வீதமான ஏற்ற இறக்கமான பலன்களையும் கொடுக்கும். இந்த யோகம் என்றான துரதிர்ஷ்டம் என்றான. சரியா? அடுத்தது சந்திரமேடு. சந்திரமேட்டில் இந்த நட்சத்திர குறியீடு காணப்பட்டால், சந்திரமேட்டுண்டா இந்த சின்னி விரலுக்கு கீழே இந்த இடத்துல காணப்படும். கீழே சின்னி விரலுக்கு கீழே புதன்மேடு, அதற்கு கீழே நல்ல கீழே கையின்ற ஓரமா கீழே இந்த இடத்துல சந்திரமேடு என்று சொல்வார்கள். இந்த சந்திரமேடானது இந்த இடத்தில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் எவ்வாறான பலன் என்பதை பார்க்கலாம். சந்திரமேடு என்பது கற்பனை திறன், கலையார்வம் மற்றும் படைப்பாற்றல் அதிகரிக்கும். சந்திரமேட்டில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் சந்திரமேட்டில் எந்த வெட்டுக்கோடிகள், புள்ளுகள், குறுக்கு கோடுகள் எதுவுமற்று சந்திரமேடு தெளிவாக காணப்பட்டு அதில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் கற்பனை திறன், கலையார்வம் மற்றும் படைப்பாற்றல் அதிகரிக்கும். சுத்தி வர மேடுகள் உயர்ந்தும், அதாவது சந்திரமேடும் சுக்கிரமேடும் உப்பியும் வீங்கியும் உள்ளுக்குள்ள ஒரு கிணறு போலையும் காணப்பட்டு இந்த சந்திரமேடு உப்பி இருக்கும் சந்திரமேட்டில் எந்த கோடுகள் வெட்டு புள்ளிகள் இல்லாமல் இந்த நட்சத்திர குறியீடு தெளிவாக காணப்பட்டால் இதற்கு கற்பனை திறன், கற்பனையிலேயே கோட்டை கட்டி விடுவார்கள். கலை ஆர்வம் மற்றும் படைப்பாற்றல் அதிகரிக்கும். எழுத்து, இசை போன்ற துறைகளில் புகழ் உண்டாகும். பயணங்கள் மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் இருக்கும். எதிர் பாலினத்தவரிடம் இருந்து உதவி மற்றும் ஆதரவு கிடைக்கும். அடுத்தது சந்திரமேடு என்பது இது ஆணுக்கண்டா உங்களின் மனைவியை கூட அந்த சந்திரமேட்டை வச்சு சந்திரமேட்டு நட்சத்திர குறியீடு இருந்தால் நல்ல ஒரு வடிவான அழகான மனைவி கிடைப்பார் என்று சொல்லுவார்கள். அதை போல அம்மா உங்களில் பாசமாக இருப்பார் என்றும் சொல்லுவார்கள் இப்படியான கைரேகையை உடையவர்களுக்கு. அடுத்தது சுக்கிரமேடு. சுக்கிரமேடு ஒரு வாழ்க்கைக்குரியது. இந்த சுக்கிரமேடு பெருவிரலுக்கு கீழே காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையிலான ஒற்றுமை, காதல் போன்றவற்றை குறிக்கும். சுக்கிரமேடு அழகு, இளமை, பொருளாதாரம் போன்றவற்றையும் இந்த சுக்கிரமேடு குறிக்கின்றது. இந்த சுக்கிரமேட்டில் நட்சத்திர குறியீடு எந்த வெட்டுக்கோடுகளோ புள்ளிகளோ இல்லாமல் சுக்கிரமேட்டில் நட்சத்திர குறியீடு தெளிவான நிலையில் காணப்பட்டால் காதல் மற்றும் உறவுகளில் வெற்றி, மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். கணவன் மனைவிக்கிடையில் அந்நியோன்யம் ஏற்படும். சந்தோஷமான வாழ்க்கை அமையும். ஆடம்பரமான வாழ்க்கை மற்றும் வசதிகள் பெருகும். கோடீஸ்வர யோகம், குபேர யோகம் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சகலகலா யோகம் ஏற்படும். மற்றவர்களின் மீது இரக்கம் மற்றும் அன்பு செலுத்தும் குணம் இருக்கும். இந்த சுக்கிரமேட்டில் நட்சத்திர குறியீடு தெளிவான நிலையில் காணப்பட்டால் உடல் ஆரோக்கியம் மேம்படும் ஆகும். இந்த சுக்கிரமேட்டில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் இவர்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வார்கள். சகலகலா யோகமும் மன்மத யோகமும் ஏற்படும். அடுத்தது செவ்வாய் மேடு. இந்த செவ்வாய் மேட்டில் இரண்டு மேடுகள் காணப்படும், கீழ்ச்செவ்வாய் மேல் செவ்வாய் என்று. தைரியம், சண்டை செய்யும் குணம் மற்றும் மன உறுதி அதிகரிக்கும். இந்த செவ்வாய் மேட்டில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டார் எதிரிகளை வெல்லும் சக்தி மற்றும் பாதுகாப்பு உணர்வும் இருக்கும். இந்த செவ்வாய் மேட்டு கீழ்ச்செவ்வாய் மேல் செவ்வாய் என காணப்படும். இதில் குறுக்குவெட்டுக்கள், புள்ளிகள், கோடுகள் இல்லாமல் தெளிவான நிலையில் காணப்பட்டால் இவர் ஒரு வீரமான ஆளாக காணப்படுவார். இந்த நட்சத்திர குறியீடு காணப்பட்டார் எதிரிகளை வெல்லும் சக்தி மற்றும் பாதுகாப்பு உணர்வு இருக்கும். நிலம், சொத்துக்கள் மற்றும் விளையாட்டு துறைகளில் வெற்றி கிடைக்கும். இவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள், அதாவது பரம்பரை சொத்து இவர்களுக்கு வரும், கிடைக்கும். அதிகப்படியான கோபம் மற்றும் முரட்டுத்தனமும் ஏற்படும். இந்த செவ்வாய் மேட்டில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் ரேகைகளில் நட்சத்திர குறியீடுகள் காணப்படுவது. அடுத்தது ஆயுள் ரேகை. ஆயுள் ரேகையில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் எவ்வாறான பலன் என்பதை பார்க்கலாம். இது ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகை நீண்டு சென்று கங்கண ரேகையை தொட்டால் தெளிவான ஆயுள் ரேகை காணப்பட்டால் பின்னல் இல்லாமல் தெளிவாக நீண்டு சென்று கங்கண ரேகையை தொட்டால் ஆயுள் ரேகை எந்த முறிவு தரையும் இல்லாமல் அவருக்கு தீக்காயிலாக காணப்படும். இதை பற்றி ஏற்கனவே ஆயுள் ரேகைக்கான பலன்கள், ஆயுள் ரேகையிலால் ஏற்படும் வாழ்க்கையில் ஏற்படுபவை வெறும் அவருடைய இத்தனை வயதில் இறப்பர், அவருக்கான நோய்வாய்கள் மட்டும் ஆயுள் ரேகையை வைத்து சொல்வதில்லை, அவருக்கான பலன்கள் கணக்கு இருக்கின்றது. அதை பற்றி உங்களின் கையில் இருக்கும் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை பற்றி ஒவ்வொரு ரேகையும் பற்றி 9 வகை, அதாவது அந்த வகைக்குள்ள உங்களோட ரேகை இருக்கும். போய் பாருங்க, பிளேலிஸ்டே இருக்கு. இல்லாட்டி vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் கம்ம பண்ணிட்டு கொஞ்சம் டெவலப் விட்டு ஆயுள் ரேகைன்னு அடிச்சிங்கன்னா வந்துடும். இல்லாட்டி புத்தி ரேகைன்னு அடிச்சிங்கன்னா இல்லாட்டி வந்துடும். சரியோ, இதய ரேகைண்டா வந்துடும். இல்லாட்டி திருமண ரேகைண்டா வந்துடும். இல்லை குழந்தை பாக்கியம் அடிச்சிங்கன்னா வந்துடும். இல்லாட்டி கோடீஸ்வரர் அடிச்சிங்கன்னா, இல்லாட்டி துரதிர்ஷ்டம் அடிச்சிங்கன்னா வந்துடும். அடிச்சு பாருங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். உங்களுக்கான ரேகைகளில் இந்த நட்சத்திர குறியீடு இருந்தால் எப்படியான பலன் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். ஆயுள் ரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் உடல்நலக் குறைவு அல்லது பெரிய விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
உங்கள் ஆயுள் ரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள், துரதிர்ஷ்டங்கள் ஏற்படும், உடல்நல குறைவுகள் ஏற்படும். சில நேரம் நட்சத்திர குறியீடோடைய குழந்தை பிறந்தால் அது உடல்நல குறைவுள்ள பிள்ளையாத்தான் பிறக்கும். அப்படியே நட்சத்திர குறியீடு அந்த சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து மாறுபவர்களாகவும் இருக்கும்போது அந்த நட்சத்திர குறியீடு மறையக்கூடிய தன்மையாயும் காணப்படும். அதாவது மறைந்து விட்டது, கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர குறியீடு இருக்கா. ஏண்டா பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் நட்சத்திர குறியீடு என்ன குறியீடுகளும் இடையில் தோன்றி மறையக்கூடியதும், பிறப்பில் இருப்பது கொஞ்சம் நாட்சில் விட்டு இல்லாமல் பிறப்பில் நார்மல் சின்ன சின்ன தெளிவற்ற ரேகைகள் இருந்தால் போக ரேகைகள் வரும். சில பேருக்கு பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையில் ஒரே மாதிரி ரேகைகளும் காணப்படும். சில பேருக்கு சில மச்சங்கள், புள்ளிகள், குறியீடுகள் ஒரு வயதுக்கு தோன்றி கொஞ்ச காலத்திலேயே மறைந்துவிடும். சரியா? முழுமையாக கேளுங்கள். அடுத்தது ஆயுள் ரேகையில் உடல்நலக்குறைவு, நட்சத்திர குறியீடு இந்த உடல்நலக்குறைவு, விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அடுத்தது தலை ரேகையான புத்தி ரேகை, தலைமை ரேகை, தலை ரேகை கெட் லைன் ரேகையில் இருந்தால் தவறான முடிவுகள் எடுக்கும் போக்கு அல்லது மனக்குழப்பம், மனநோய் உண்டாகலாம். சரியோ? தவறான முடிவுகள் எடுப்பார்கள் இந்த புத்தி ரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால். அடுத்தது இருதய ரேகை, அதாவது இதய ரேகை, அன்புக்குரிய ரேகை, காதலுக்குரிய ரேகை மற்றும் உறவுகளில் ஏற்படும் இந்த பிரச்சனைகளை குறிக்கும் இந்த இருதய ரேகை, இதய ரேகையை பற்றியும் நான் ஏற்கனவே வடிவாக தெளிவாக விரிவாக வீடியோ போட்டுக்கிறேன். அதில் உங்களோட ரேகை இருக்கும், போய் பாருங்கள். இந்த இருதய ரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் காதல் மற்றும் உறவுகளில் ஏமாற்றம் அல்லது தூக்கம் நேரிடலாம். மற்றும் அதாவது காதல் மற்றும் திருமண கணவன் மனைவிக்கிடையிலான அன்பு மற்றும் அவற்றினால் ஏமாற்றம் ஏற்படும். நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுக்கு வரும் மனைவியினால் உங்களுக்கு திருப்தியின்மை அல்லது அவர்களுடன் உறவுகளில் சிக்கல், பிரிவுகள், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது இந்த நட்சத்திர குறியீடு இதய ரேகையில் இருந்தால். அதுவே காதலர்களாக இருந்தால் காதலுக்கிடையில் பிரச்சனைகளை, ஏமாற்றத்தை கொடுக்கும். அதே பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு வரும் கணவனால் பிரச்சனைகள், பிரிவுகள், வேறு ஏதாவது தகாத உறவுகளை அவர்களுக்கு ஏற்படுத்தும். சரியா? இந்த இருதய ரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் காதல் மற்றும் உறவுகளில் ஏமாற்றம் அல்லது துக்கம், அதாவது பிரச்சனைகள், கவலைகளை கொடுக்கும். விதிரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் விதிரேகையானது கங்கண ரேகையில் இருந்து ஆரம்பித்து நடுவிரலானது சனி விரலை சென்றடையும். இந்த விதிரேகையானது தெளிவாக நீண்டு சென்றால் பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். இடையில விட்டு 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 போட்டு போனால் பிரச்சனைகள், அதாவது பணம் தங்காமை எல்லாம் கொடுக்கின்றது. இது விதிரேகை என்றும் தொழில் ரேகை என்றும் சொல்லுவார்கள். இந்த விதிரேகையில் நட்சத்திர குறியீடு காணப்பட்டால் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் வீடியோ கிளிக் Subscribe Click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஒன்று கிளிக் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள். விதிரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் மற்றும் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். விதிரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் விதிரேகையின் நுனியில், அதாவது சனி மட்டும் நட்சத்திர குறியீடு இருக்கக்கூடாது, இருந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் சனிமாட்டுக்கு செல்ல முதல் இடையில நட்சத்திர குறியீடு இருப்பது ஓரளவுக்கு நன்மைகளையும், அதே நேரம் விதிரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் திடீர் திருப்பங்கள் மற்றும் ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும். ஒரு பிரச்சனை வரும், திடீரென நல்லது நடக்கும். ரேகை, திருமண ரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் எப்படியான திருமண ரேகை என்றால் இதுதான் திருமண ரேகை. இதுல நட்சத்திர குறியீடு இருந்தால் என்ன பலன் என்று தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் வீடியோ கிளிக் Subscribe Click பண்ணி தொடர்ந்து பாருங்கள். திருமண ரேகையில் நட்சத்திர குறியீடு இருப்பது நல்ல சகுனமாக கருதப்படுவது இல்லை. இது திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் அல்லது துரதிர்ஷ்டவசமான நிகழ்வுகள், பிரிவுகள், இழப்புகளை குறிக்கும். திருமண ரேகையில் நட்சத்திர குறி இருந்தால் ஏற்படக்கூடிய சில பொதுவான பலனை பார்க்கலாம். பிரச்சனை மற்றும் தடைகள், திருமண வாழ்க்கையில் எதிர்பாராத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் அல்லது தடைகள் ஏற்படலாம். துரதிர்ஷ்ட திருமண பந்தத்தில் ஏமாற்றம், கவலை, பிரிவினை கூட ஏற்பட வாய்ப்புள்ளது. சிக்கலான உறவு, கணவன் மனைவிக்கிடையே நல்லிணக்கம் குறைந்து மனஸ்தாபங்கள் அதிகரிக்கலாம். இந்த திருமண ரேகையில் இந்த நட்சத்திர குறியீடு இருக்கக்கூடாது. ஆரோக்கியமான பிரச்சனைகள், அதாவது கணவன் அல்லது மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போதல், தம்பதிகளில் யாருக்காவது உடல்நல குறைவு ஏற்படும், இதுவும் பிரிவு பிரச்சனையை கொடுக்கும். இல்லாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாலும் உடல்நல குறைவினால் இருவருக்கு இடையில எந்த விதமான சந்தோஷமான நிகழ்வுகளும் இடம்பெறாது. இந்த திருமண ரேகையில் நட்சத்திர குறியீடு இருந்தால் சில சமயங்களில் பிரிவும் இது தற்காலிகம் அல்லது நிரந்தர பிரிவினை கூட இருக்கலாம். இருப்பினும் இது பொதுவான பலனே. இது மட்டுமில்லாமல் மேடுகள், ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளில் இருக்கும் இந்த நட்சத்திர குறியீடை மட்டும் வைத்து பலனை சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது யோகம், துரதிர்ஷ்டம், கோடீஸ்வர யோகம், துரதிர்ஷ்டவசம் என்பதை இந்த ஒரு ரேகையை வச்சு மட்டும் சொல்ல முடியாது. ஒரு குறியீடை மட்டும். ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, முக்கியமான விதி ரேகை மற்றும் இந்த தலை, அதாவது புத்தி ரேகை மற்றும் இதய ரேகை போன்ற முக்கியமான ரேகைகள், திருமண ரேகை மற்றும் மேலதிகமான ரேகைகள் பற்றியெல்லாம் ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிற மட்டும் இல்லாமல் இந்த சகல கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் தோன்றும் இந்த எல்லாத்தையும் வைத்து பலன் சொன்னாத்தான் முழுமையான பலன் அமையும். வேண்டா ஒரு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்குமான 12 பட்டிகள் இருக்கு. அது என்ன, அதுல 5ஆம் இடத்தையோ 6ஆம் இடத்தையோ மட்டும் அதுல இருக்கிற ஒரு கிரகத்தை மட்டும் சொல்லி பலன் அறிந்து கொள்ள முடியுமா? முடியாதானே. அதை போலதான் இந்த ஒரு இதை மட்டும் வைத்து நீங்க பலன் அறிய முடியாது. உங்களோட வேறு இடங்களில் கோடுகள், புள்ளிகள், கருப்பு மச்சங்கள் போன்றன இருக்கலாம். துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது இருக்கலாம், பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியது இருக்கலாம், சில நேரம் யோகத்தை கொடுக்கக்கூடியது இருக்கலாம். ஆகவே எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாக கணித்துத்தான் அறிந்து கொள்ள வேண்டும். நட்சத்திர குறியீடு எந்தெந்த இடத்தில் எப்படி அமைந்துள்ளது என்பதையும் பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். துல்லியமான பலன்களை அறிந்து கொள்ள ஒரு அனுபவமிக்க கைரேகை நிபுணரை அணுகுவது நல்லது. அது என்ன முழுமையாக பார்க்கணும்னா உங்களோட கை படத்தை ரெண்டு கையில் படத்தையும் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு முன்கூட்டியே காசு கட்டி என்னட்டையும் கேட்கலாம். இல்லாட்டி ஒரு ஆள்கிட்ட ஒரு கைரேகை நிபுணர்கிட்ட நேராக போயும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம்.